ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திபிகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமையில் கனகம்மா ராமசாமிங்கிற ஒரு பெண்மணி மகாபெரிவாளுடைய திருப்பாதங்கள் சந்தன கலவையில் பதியணும், அந்த சந்தன கலவையை தனது இல்லத்தில் வச்சு பூஜிக்கணும்னு எடுத்துன்னு போயிட்டா. தன்னோட இல்லத்தில் வச்சு பூஜிக்கிறா. இந்த அம்மா யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கே. இந்த மகானுடைய திருவடிகள், சாட்சாத் திருவடிகள் நமது இல்லத்தில் காணப்படுகிறதே. இந்த மகானே நமது இல்லத்தில் என்றென்றும் காணப்படுகிறார். இந்த அம்மாவுக்கு அத்தனை ஆனந்தம் இல்லையா? ஒரு படம் இருந்தாலே, ஒரு பெரியவாளுடைய ஒரு படம், ஒரு புகைப்படம், ஒரு விக்கிரகம் இருந்தாலே நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆஹா, Periyava நம்ம கூட இருக்கார், சாட்சாத் நம்ம கூட இருக்கார் Periyava அப்படின்னு நம்ம அத்தனை பேரும் பூரித்து போகிறோம். பக்தியில் என்ன அப்படின்னா ஒரு நம்பிக்கை. கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு, உருவம் உண்டுன்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு. உருவம் இல்லைன்னு சொல்கிறவாலுமே கடவுளுக்கு ஏதோ ஒரு இது கொடுத்து மனசில் வச்சுட்டு பூஜை பண்ணுவாள். அப்படின்னா கடவுள் நிச்சயமாக நமக்கு அனுகிரகம் செய்வார், ஒரு நம்பிக்கை தானே அது. நம்ம சந்தன கலவையே mahaperiyava பா mahaperiyava தன்னோட திருப்பாதங்கள் பதிஞ்சு கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணுறான்னா Periyava சாட்சாத் நம்ம கூடவே இருக்கார், நமது இல்லத்திலே இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை இந்த பெண்மணிக்கு. இப்போ சந்தன கலவையில் Periyava வந்து பாதம் வச்சார்னு பார்த்தோம் இல்லையா? அந்த பாதத்தை Periyava பதிக்கிறார் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் மாய்ச்சர், ஈரத்தன்மையோடு இருக்கணும். ஒரு ஈரத்தன்மை இருந்தால் தான் கால் பதிக்க முடியும். அப்படி ஈரத்தன்மை பதிந்த சந்தன கலவை எத்தனை நாட்களுக்கு அப்படியே இருக்கும்? எத்தனை நாள் அப்படியே இருக்கும்?
இப்போ நம்ம வீட்டிலே சந்தன கிண்ணம்னு வச்சுருப்போம். எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க, பெரும்பாலும் வச்சுருப்பாங்க. ஒரு கிண்ணத்தில் சந்தனம் இருக்கும், ஒரு கிண்ணத்தில் குங்குமம் இருக்கும். பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா குங்குமம் இருக்கும், விபூதி இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு யாரான முக்கியமான கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா அவங்க கிளம்புறப்ப ஒரு தாம்பூலம் கொடுப்போம். அந்த தாம்பூலம் கொடுக்குறப்ப முதல்ல என்ன பண்ணுவோம்? சந்தனம் குங்குமம் கொடுப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த சந்தன கிண்ணத்தில் எப்போ ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி யாருக்கோ பயன்படுத்தியிருப்போம், அது Kanchi போயிருக்கும். Kanchi போனால் எப்படி இருக்கும்? வெடிப்புகள் காணப்படும். இந்த சந்தன கிண்ணத்தில் இருக்கிற சந்தனத்தில் வெடிப்புகள் காணப்படும். ஒரு பாலைவனம்லாம் பார்க்குறோம் இல்லையா, ஒரு த சதுப்பு காடுகள் தண்ணியே இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி வெடிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், படங்கள்லாம் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கோம். வெடிச்சிடும். என்ன பண்ணுவோம் அப்புறம்? சந்தனம் கொடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் அதில் ஜலத்தை விட்டு ஒரு விரலால் அப்படியே கலந்து திரும்ப சந்தன கலவை, சந்தன குழம்பு கிடச்சிரும், அதை கொண்டு நம்ம கொடுப்போம், திரும்ப வைப்போம். அடுத்து யாரான்னு வரும்போது திரும்ப ஜலம் விடுவோம். இதான் நடக்கும். இப்போ சந்தன பாதுகை mahaperiyava கால் வச்சதற்கு பற்றியில் Periyava கால் வைக்கும்போது ஈரத்தன்மையோடு காணப்பட்டது, ஈரத்தன்மை இருந்தது. இப்போ மூணு மாதம் ஆயிடுது. இந்த பாதுகையை இந்த அம்மா வீட்டுக்கு கொண்டு வந்து மூணு மாதம் போயாச்சு. மூணு மாதம் ஆனால் என்னாகும்? வெடிச்சு போச்சு, வெடிச்சிருக்கு அங்கங்கே. Periyava கால் பதிந்த அந்த சந்தன கலவையில் வெடிப்புகள் காணப்படுகின்றன. இந்த அம்மா என்ன பண்ணுறா? சாட்சாத் மகாபெரியவாளுடைய பாதங்களே வெடிப்பு வந்தது போல நினைக்கிறேன். ஏன்னா இது வெறும் ஒரு சந்தன கலவையை அந்த அம்மா நினைக்கல, ஒரு சந்தன கலவை அதில் Periyava பாதம் வச்சா நினைக்கல, சாட்சாத் பெரியவாளுடைய திருப்பாதுகை, திருப்பாதங்கள் அப்படின்னு இந்த அம்மா நினைக்க ஆரம்பிச்சிருக்கா. அதனால் என்ன ஆறுது அப்படின்னா, அந்த வெடிப்பு இருக்கு பற்றில, Kanchi போய் வெடிப்பு இருக்கு பற்றில அந்த சந்தன கலவையில், அதை பார்த்தோன்னே Periyava பாதங்களுக்கே ஏதோ ஒரு ஒரு கஷ்டம் வந்தது போல, அவருடைய பாதங்களிலே இப்படி ஒரு வெடிப்பு வந்தது போல இந்த அம்மா கவலைப்படுற. என்ன பண்ண முடியும் அதுக்கு? சந்தனம் வந்து ஈர சந்தனத்தை வாங்கி நம்ம கலவையில் Periyava திருப்பாதம் பதிஞ்சு வச்சாலும் யார் பாதம் வச்சாலுமே கொஞ்சம் நல்லா Kanchi போயிடும். அது சந்தனத்தினுடைய குணம், அது Kanchi போயிடும். ஆனால் இந்த அம்மா Periyava பாது பாதங்களே வெடிச்சு போனது போல் கவலைப்படுற. என்ன பண்ணுறா? ஒரு நாளைக்கு வீட்டிலேருந்து புறப்பட்டு Periyava தரிசனத்துக்காக போகிறோம். Periyava தரிசனம் பண்ணலாம், பெரியவாட்ட கேட்கலாம், Periyava இது போல் இந்த பாதுகையில் வெடிப்பு வந்துடுத்து Periyava, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கே, ஏதோ உங்களுடைய பாதங்களுக்கே ஒரு வெடிப்பு வந்தது போல் நான் கவலைப்படுறேன் Periyava, இதெல்லாம் சொல்கிறதுக்காக போகிறேன் சொல்கிறதுக்காக போகிறேன். அன்னைக்கு பாருங்க, கூட்டமான கூட்டம், Periyava கிட்டக்க நெருங்க முடியல, எக்கச்சக்கமான கூட்டம். Periyava எங்கேயோ இருக்கார், இந்த அம்மா எங்கேயோ இருக்கார், இந்த பாதுகை எடுத்துன்னு போயிருக்கா. இந்த வெடிப்பு இருக்குது பற்றியில், அந்த வெடிப்பெல்லாம் அவற்றை காட்டலான்ட்டு, Periyava இதை பாருங்க Periyava, உங்கள் பாதங்கள்லாம் வெடிச்சிருக்கு Periyava, நான் என்ன பண்ணணுன்னே தெரில Periyava, இதை நான் எப்படி சரி பண்ணணும் கேட்கறதுக்கு தான் போயிருக்கா. கையில் வச்சிருக்கா அந்த சந்தன கலவை பாதுகைக்கு மேலே புஷ்பங்கள் காணப்படுகின்றன. அதை கையில் வச்சுட்டு Periyava கூப்பிடுவா, Periyava கிட்டக்க போகலாம், Periyava கிட்ட கேட்கலாம் அப்படின்னு இந்த கனகம்மா ராமசாமி அந்த கூட்டத்தோடு கூட்டமாக காத்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் கொஞ்சம் முன்னேறி போய் அப்படி இப்படி கொஞ்சம் கூட்டம் நகர்றது, கொஞ்சம் முன்னுக்கு போய் Periyava இருக்கிற இடத்துல இந்த பாதுகை இருக்கு பற்றில சந்தன கலவை, அதை அங்கே வச்சுட்டா. Periyava பார்வை படும்படியான இடத்துல வச்சாச்சு. இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.